ஹலோ கைஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பச்சைப்பயிறு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு தேவையான அளவு பச்சைப்பயிறு எடுத்துக்காங்க. பச்சைப்பயிரை நல்லா போட்டு க கடாயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்து நல்லா ப்ரௌனிஷாக ஆகணும். அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்காங்க. அதுக்கப்புறம் அது வ நல்லா வறுத்தட்டி ஆற வச்சு ஒரு குக்கருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. நல்லா கழுவி எடுத்துக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு பத்து பல் பூண்டு, ரெண்டு தக்காளி பழுத்த பழமாக எடுத்துக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு, உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெய். அது எதுக்குன்னா குக்கர்லேருந்து தண்ணி வெளியே வராமல் இருக்கிறதுக்கு. அதுக்குள்ளேயே வெங்காயமும் மிளகாயும் கட் பண்ணி வச்சுக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் திருப்பி ஒரு டேக்ஸால் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்சோட்டி வெங்காயம், நம்ம வறுத்து வச்ச வெங்காயம், அதுக்கப்புறம் வரமிளகாய் போட்டு நல்லா தாளித்து எடுத்துக்காங்க. எடுத்தொட்டி நம்ம குக்கரில் வேக வச்சு எடுத்துருக்கோம் பார்த்தியா, அந்த தண்ணியோட அப்படியே வந்து டேசால ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா கொதிக்க விட்டு அப்புறம் கடைஞ்சி எடுத்துக்காங்க. கடைஞ்சி நல்லா கொதி வந்தோட்டி நம்ம வந்து சாப்பாடு இல்லை களிக்கெலாம் நல்லாயிருக்கும். நான் எங்கள் ஊர் சைடு களி தான் சாப்பிடுவோம். ஆனால் நான் சாப்பாடு தான் பண்ணியிருக்கேன். சாப்பாட்டுக்கு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான்.